Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. எல்லாருமே நேத்துல இருந்து ஒரு பிடிஎஃப் வச்சுட்டு, சார் இந்த பிடிஎஃப் என்ன சொல்லுது, சார் இந்த பிடிஎஃப்ல யார் யாரோ எதோ சொல்றாங்களே, என்ன சார் இந்த பிடிஎஃப் நமக்கு விளக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் டவுட்ஸ்லாம் இருந்தது. ஸோ நம்மளும் வீடியோ போட வேணாம்னு தான் இருக்கும். சரி, எனக்கு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வேற வந்து, சரி நம்ம போட்டு விட்டுருவோமே, என்ன டவுட்ஸ் இருக்கு பசங்களுக்குன்றதை பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோவாவே மேக் பண்ணிட்டேன். ஆனா நான் ஒண்ணு சொல்லிட்டே ஆரம்பிக்கிறேன் இந்த வீடியோவை. கீதை தமிழர்களுடைய புனித நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய கீதை, பகவத்கீதையில என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, செய்வதை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? ஏதாவது உனக்கு ஒரு விஷயம் தோணுச்சுன்னா பலனை எதிர்பார்க்காம செய். நீ இதை நான் இந்த பலன் எனக்கு கிடைக்கும் தான் நான் இதை செய்வேன் அப்படின்னா அதை செய்யவே செய்யாதீங்கன்றாங்க. நீ என்ன செய்யறியோ அதை முயற்சி வச்சு தானா செய், கண்டிப்பா பலன் எதிர்பார்ப்ப. என் கையில வச்சுட்டு இருக்கிறது ஒண்ணு இந்த ஜட்மெண்டல் காப்பி கிடையாது, இந்த MEMO கிடையாது நான் வச்சுட்டு இருக்கிறது. ஜஸ்ட் சைக்காலஜி டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர். இந்த வீடியோ நான் எடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல எங்க அகாடமில ஒரு 180 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிட்டத்தட்ட எஸ்ஐ பசங்க அவங்க பாட்டுட்டு உட்காந்து சைக்காலஜி டெஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? சோ எதையுமே பலன் எதிர்பார்க்காதீங்க. நம்மளுடைய முயற்சியை வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம வந்து இது நடக்குமா அது நடக்குமா இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா நம்ம கேள்வியாவே வாழல. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க, சரியா? சோ நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, சார் எஸ்ஐ எக்ஸாம்ஸ் எப்ப நடக்கும், எஸ்ஐ எக்ஸாம் எப்ப நடக்கும், எப்ப நடக்கும், இது ஏதோ புது MEMO வந்திருக்கு, இந்த MEMO என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிருக்குன்னா, இந்த MEMO என்ன சொல்லிருக்குன்னா, சுப்ரீம் கோர்ட்டுடைய கைட்லைன்ஸ் படி ஆல்ரெடி நம்ம பேசிட்டு இருந்த விஷயம் தான். ஓப்பன் கோட்டாக்கும் டிபார்ட்மெண்ட் எஸ்ஐக்கும் என்ன டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் என்ன இருக்க போகுது, சேம் பேட்டர்ன் ஆஃப் the எக்ஸாமினேஷனை follow பண்ணுங்க. அதான் சொல்லிட்டாங்கல்ல உச்ச நீதிமன்றம், அதை ஃபாலோ பண்ணுங்க, எதுக்கு நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பேட்டர்ன் ஆஃப் the exams சொல்றாங்க. சோ இதுக்கு பயப்பட வேண்டியது நீ கிடையாது, டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் ஏறாங்க பாரு, டிபார்ட்மெண்ட் கோட்டால எஸ்ஐ எக்ஸாம் அவங்க தான் பயப்படணும். ஐயோ நான் இதுக்கப்புறம் எப்படிங்க பிசிக்கல் பண்ண போறேன் அப்படின்னு பயப்படணும். உனக்கும் ஒரு பயம் இருக்கு, ஆனா யாருமே அதை தெளிவா எந்த சேனல்லையுமே அந்த பாயிண்ட் எல்லாம் சொல்லல. உனக்கு இருக்கிற பயமும் இங்க ஒண்ணு இருக்கு, சரியா? அதனால முடிஞ்ச அளவுக்கு எதை நினைச்சும் பயப்படாம நீங்க உட்காந்து படிக்க ஆரம்பிங்க, நம்ம பாத்துக்கலாம். இப்ப வரையும் அது தெரியல இல்ல உனக்கு. சோ என்ன சொல்லிருக்காங்கன்னா 80% that means உனக்கு எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்தவரையும் டோட்டலா எத்தனை மார்க்கு? ஓப்பன் கோட்டாக்கு 70 மார்க்குக்கு டெஸ்ட், 15 மார்க்குக்கு பிசிக்கல், 5 மார்க் எக்ஸ்ட்ரா மார்க், 10 மார்க் வைவா வாய்ஸ். இது எல்லாம் சேர்த்துச்சுன்னா 70, 80, 95, 5 எல்லாம் சேர்ந்தாதான் எவ்வளவு மார்க்? 100 மார்க். டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு எப்படி இருந்தது? 80 மார்க், சாரி கிட்டத்தட்ட 80 மார்க்கா 85 மார்க் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, 85 மார்க் எக்ஸாம் பிளஸ் 5 மார்க் எக்ஸ்ட்ரா mark, 10 mark viva voice. அவங்களுக்கு பிசிக்கலே இல்லை. இந்த பிசிக்கல்ல வர வேண்டியது டோட்டலா வந்து என்ன ஆயிடும், கேன்சல் ஆயிட்டதா டெஸ்ட்ல சேர்த்துட்டாங்க. ஆனா இப்போ வந்து டோட்டலா எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரே மாதிரி பேட்டர்ன் தான் நடத்த போறேன் அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. அப்ப நீ 80% ஓப்பன் கோட்டால எழுதுறவனா இருந்தாலும் சரி, அல்லது 20% டிபார்ட்மெண்ட் கோட்டால எழுதுறவனா இருந்தாலும் சரி, நீ எப்படி எழுதினாலும் உனக்கு சிலபஸ் இனிமே ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல அவ்வளவுதான் சொல்லியிருக்காங்க. சோ எல்லாமே சேம் பா. ஓப்பன் கோட்டாக்கு என்ன இருக்குதோ அதே தான்ப்பா. ஒன்னே ஒண்ணு மட்டும் உனக்கு தளர்வு தரேன், என்னன்னா உன் ஹைட்டு செஸ்ட் எல்லாம் மெஷர் பண்ண மாட்டேன். ஏன்னா நீ எல்லாம் அதெல்லாம் ஆல்ரெடி மெஷர் பண்ணி தானே டிபார்ட்மெண்ட்குள்ளே வந்திருக்க, அப்புறம் எதுக்கு உனக்கு மெஷர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் தான் விட்டு வச்சிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு லிமிட் கொடுத்துருக்காங்க. அதாவது வெப்சைட்ல ஏஜ் லிமிட் சேஞ்ச் பண்ணிருந்தாங்க கோவிட்க்கு அப்புறமா. ஆனா இப்ப அவங்க வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, existing age limit to select a candidate for a sub inspector post அப்படின்னா 20 to 28 years தான் ஓப்பன் கோட்டாக்கு. That means open candidate அன்ரிசர்வ்ட்ல இருக்கும் உங்களுக்கு 20ல இருந்து 28 தான். கோவிடுக்கு நான் கொடுத்த ரிலாக்ஸேஷன் எது வரையும் செல்லுபடி ஆகுமா அவங்க சொல்லிருக்காங்க. COVID-19 relaxation till 12/9/2026, 2026 September 12ஆம் தேதிக்குள்ள வரக்கூடிய நோட்டிபிகேஷன்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 29 வயசுக்காரவங்க இப்ப இருக்கீங்கன்னா உங்களால அப்ப எழுத முடியாதுன்னா கண்டிப்பா முடியாது தானே, அதானே வழக்கம். சரியா? அப்ப பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு இன்னும் வந்து உசுப்பேத்தி TNUSRB இது பண்றதை விட்டுட்டு அவங்க எப்ப சொல்றாங்களோ அது மாதிரி எழுதிட்டு போயிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் சில பேருக்கு இன்னும் 2 வருஷத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் பாவம் என்ன பண்ண முடியும்னே தெரியாது. அப்போ இந்த வயசு தான் பிரிஸ்கிரைப்டு ஏஜ் லிமிட்டா அறிவிச்சிருந்தாங்க முதல் முதல்ல, அதை தான் கடைபிடிக்கப்படும் அப்படின்றத இதுல சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பாயிண்ட் யாராவது கவனிச்சாங்களான்னு தெரியல. மத்தபடி எல்லாமே சேம் ஆஸ் ஓப்பன் கேண்டிடேட்ஸ். இந்த ஒரு லைனை தான் தூக்கி தூக்கி கட் காப்பி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சோ நீ என்னன்னா குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும், டிகிரி இருக்கணும். எஸ்ஐ எக்ஸாம் படிக்கிறதுக்கு ஒரு டிகிரி இருக்கணும் ஓப்பன் கோட்டாக்கு. அதே தான் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் டிகிரி இருக்கணும். ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட் வந்து 100 மார்க்ஸ் இருக்கும், 40 மார்க்ஸ் எடுத்தா எலிஜிபிள் ஓப்பன் கோட்டாக்கு. மொத்தமா 70 மார்க் தான் ஜிகே, that means main பேப்பர்ல. அதுல 50 மார்க் ஜிஎஸ், 30 மார்க் சைக்காலஜி. அதே தான் உங்களுக்கு. இனிமே வந்து ஓவர் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்காரங்க இதுக்கு தான் வருத்தப்படணும். அவங்களுக்குன்னு படிக்க வேண்டிய லா எல்லாம் போச்சு. இதுக்கப்புறம் அதனால ட்ரைனிங்ல படிச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நீ காமனா ஒரு ரெக்ரூட்மெண்ட் எக்ஸாம்ல இந்த ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்ல எழுதும் போது ஓப்பன் கோட்டாக்கு நிகரான அதே ஜிஎஸ் சிலபஸ் படிச்சுட்டு தான் எழுதிட்டு வரும். இது உனக்கு ஒரு பெரிய கஷ்டம் இல்லை, ஏற்கனவே ஜிஎஸ் படிச்சவங்க தான். சோ எக்ஸ்ட்ரா அதே ஜிஎஸ் நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க போறீங்க டிபார்ட்மெண்ட் கோட்டாக்காரங்களுக்கு சொல்றேன். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, that means இதுல எக்ஸம்டட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஹைட் இருப்பாங்க, கண்டிப்பா டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்கன்னா ஆல்ரெடி ஹைட் செஸ்ட் எல்லாம் கண்டிப்பா இருப்பாங்க. அதனால அதை நீங்க செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒண்ணு மட்டும் எக்ஸம்டட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாவம் இதுலதான் அவங்க சிக்கனாங்க. சோ இதுல நீ ஓப்பன் கோட்டா என்ன பிசிக்கல் பண்றாங்களோ அதை அப்படியே தூக்கிட்டு வந்து என்ன வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா வச்சிருக்காங்க. ஓப்பன் கோட்டா என்ன பண்றாங்களோ அதையே டிபார்ட்மெண்ட் கோட்டாக்காரவங்களும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இங்கதான் வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, பாவம் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு ஐயோ நமக்கு பிசிக்கல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தோட இருந்தவங்களுக்கு எல்லாம் இப்ப வந்து மொத்தமா இதை முடிச்சு விட்டாங்க. சரி, இது மட்டும் என்னன்றதை கொஞ்சம் பாருங்க, இதுதான் வரும் இதுக்கப்புறம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாக்காரவங்க கொஞ்சம் ரெடி ஆகுங்க எல்லாத்துக்குமே பிசிக்கலா. ஏன்னா நீங்க எல்லாம் ஆல்ரெடி பக்காவா ஃபிட்டா தான் இருப்பீங்க. ஸோ பிசிக்கலா ரெடி ஆயிக்கோங்க. இதை தாங்க இந்த MEMO சொல்லுது, வேற எதையும் சொல்லலைங்க அந்த MEMO. ஆனா நம்ம என்ன பண்றோம், அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன நடக்க போதோ சார் என்ன அப்படி இப்படின்ட்டு நவம்பர்ல எக்ஸாம் வருமான்னு கேக்குறீங்க. இப்ப இவங்களுக்கு சிலபஸ் சேஞ்ச் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சார் 2023 கேஸ் தான் முடியலையே அப்படின்றீங்க. 2023 கேஸ் நிலுவையில இருக்கும் போதே தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் விட்டாங்க, மறந்துட்டீங்களா? அந்த கேஸ் முடிஞ்சாதான் உன்னை நான் ட்ரைனிங் அனுப்புவேன், உனக்கு எக்ஸாம் வைப்பேன்னு எதனா சொன்னாங்களா? கிடையாது.
அந்த கேஸ் ஒரு பக்கம் நடக்கட்டும்ட்டு உன்னை வந்து எக்ஸாம் வச்சு உனக்கு பிசிக்கல் முடிச்சு உன்னை ஏன் ட்ரைனிங்கே கூட அனுப்பலாம், அந்த அத்தாரிட்டி அவங்களுக்கு இருக்கு. இந்த வருஷத்துக்கான ரெக்ரூட்மெண்ட் தானே இது. ஸோ 2023 கேஸ் நிலுவையில இருக்கும் போதே தான் உனக்கு நோட்டிபிகேஷன் விட தெரிஞ்ச TNUSRBக்கு அந்த கேஸ் முடியணும்லாம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. ஏன் அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? ஸோ உனக்கு டேட் தள்ளி போனதுக்கான ஒரு மெயின் ரீசன் இந்த சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் இஷ்யூனால தான். அவங்க தெளிவா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, the SI exam date announced will be later due to the Supreme Court அந்த இஷ்யூ பண்ணதுனால அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப இந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்னால தள்ளி போன ஒரு கேஸினுடைய நிலவரம் வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு தீர்ப்பு ஓப்பன் கோட்டாக்கும் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் சேம் கைண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ் தான் நடக்க போகுதுன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நமக்கு வேற வேலையே இல்லை, அடுத்தது எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்றது தான் வேலை. அதனால எக்ஸாம் எந்த நேரத்துல வேணா எப்படி வேணா வரலாம். ஸோ நவம்பர் டிசம்பர் அதுக்கு நீங்க ரெடி ஆயிக்கோங்க. நமக்கு இந்த வருஷத்துக்குள்ள ஒரு தீபாவளி இருக்குப்பா. நான் அந்த தீபாவளியை சொல்லல, எக்ஸாம்ன்ற தீபாவளியை சொல்றேன். ஸோ மகிழ்ச்சியா கொண்டாட வேண்டிய ஒரு திருவிழா, அதனால தீபாவளி தான் நான் சொல்லுவேன். ஓகேவா? தீபாவளி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா படிங்க. ஸோ எங்கேயுமே லேக் ஆயிடாதீங்க, புரியுதுங்களா? ஸோ அதை தான் ஞாபகப்படுத்த வந்துட்டேன். நம்ம பசங்க எழுதிட்டு தான் இருக்காங்க, எங்க இருந்தாலும் நீங்களும் படிங்க, நல்லபடியா எழுதுங்க, எல்லாரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். சரியா? சோ இணைந்திருங்கள் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.